அக்கா,
என்ன
இந்த மாசம் சம்பளம்க்கா.
என்ன அதே பன்னெண்டாயிரம் ரூபாய் தானே இருக்கு? ஏதோ ஒரு லட்சம் சம்பளத்தை கொடுக்குற மாதிரி நீட்டுற. இந்த காசை வச்சு அப்பாவோட மருந்து செலவு, தம்பியோட ஸ்கூல் செலவு, வீட்டு செலவுன்னு என்ன பார்க்க முடியும்? இந்த காசை நீ எடுத்துட்டு போ. ஏழு வருஷமா அதே சம்பளம், அதே பன்னெண்டாயிரம். ஒன்னுத்துக்கு உருப்படாம.
அக்கா,
என்னடா
ஏன்க்கா அண்ணனை போட்டு இப்படி திட்டுற? அவன் தானக்கா நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறான்.
வேணும்னு தாண்டா திட்டினேன்.
ஏன்க்கா?
நம்மளுக்கே எல்லாம் பண்ற பண்றேன்னு சொல்லி அவன் வாழ்க்கைய தொலைச்சிடுறான்டா. அவனுக்குன்னு ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்க மாட்டேங்கிறான். வயசும் முப்பது தாண்டி போகுது. இப்படியே இருந்தா எப்படிடா? அவனுக்கும் வாழ்க்கை இருக்குல்ல. இப்படி ஏதாவது கேவலமா சொன்னாதான்டா அவன் நம்மளை விட்டு வெளியும் போவான், அவன் லைஃபையும் பார்ப்பான். இந்த நொண்டிக்காலை வச்சுட்டு என் வாழ்க்கை எப்படி முடங்கி போன மாதிரி அவன் வாழ்க்கையும் ஆயிடக்கூடாதுடா.
முருகா, கடைசி வரைக்கும் எங்க வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா? மாறவே மாறாதா? எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதே இடத்துல தான் இருக்கும். என்ன வாழ்க்கை முருகா இது.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முக.
ஹலோ
காசி, பண்ண ப்ராஜெக்ட்லேயே உங்கள் ப்ராஜெக்ட் தான் ஓகே இருக்கு. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணிருங்க. Monthly fifty thousand salary ஓகேவா உங்களுக்கு?
ஆ ஓகே தான் சார்.
ஆ ஓகே காசி.
ரொம்ப நன்றி முருகா.